வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் நம்முடைய நம்பிக்கையின் அளவுக்கு நமக்கு நிறைவேறுகிறது. முதல் வாசகத்தின் வழியாக நாம் நம்புகிறது நமக்கு நீதியாகிறது என்கிறதனையும், திருப்பாடல் வழியாக நாம் நம்புகிறது நமக்கு ஒளியையும் மீட்பையும் தருகிறது என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக நாம் நம்புகிறபடி கிறிஸ்துவின் சாயலாக மாறுகிறோம் என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக நாம் நம்புகிறபடி நம்முடைய தோற்றம் மாறிற்று என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகம் நமக்கு தொடக்க நூலிலிருந்து தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்து அவருக்கு வாக்குத்தத்தம் பண்ணின நாட்டிற்கு அழைத்து செல்லுகிற சம்பவம் நமக்கு இங்கே தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் ஆபிரகாமிடத்திலே வானத்தின் விண்மீன்களைப் போல உன் வழி மரபினர் இருப்பர் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அழைத்தவர் ஆண்டவர்தான் என்கிற உணர்வு ஆபிரகாமுக்குள் வந்த உடனே அவர் அதை ஏற்றுக்கொள்ளுகிறார். அவருடைய வாழ்வில் உறக்கமும் காரிருளும் உண்டாகிறது. உறக்கமும் காரிருளும் கடந்த நாட்களிலே ஆண்டவர் அவரிடத்திலே உடன்படிக்கை செய்கிறார். ஆண்டவர் நம்மை உண்டாக்கின பொழுது விண்மீன்களில் ஒன்றாக நம்மை உண்டாக்குகிறார். அதனால் தான் அவர் வானத்தின் விண்மீன்களைப் போல உன் வழி மரபினர் இருப்பர். எண்ணிக்கையிலும் எண்ணங்களிலும் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறது, எண்ணற்றவர்களாயிருப்போம், மிகுதியாய் பெருத்து பலுகி வலிமையோடு இருப்போம். இதை சொல்லுகிறவர் ஆண்டவர்தான் என்கிற உணர்வு நமக்கு வேண்டும். ஆண்டவருடைய ஆவி பேசாத எந்த நிகழ்வும் எந்த வாக்குத்தத்தமும் பலிக்கிறதில்லை. ஆண்டவர் வாக்குத்தத்தம் தந்த பின்பு, ஆண்டவருடைய நம்பிக்கை நமக்குள் வந்த பின்பு நம்முடைய வாழ்வில் உறக்கமும் காரிருளும் உண்டாகும்.
ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின பொழுது அவருக்கு உறக்கம் உண்டாயிற்று. ஆபிரகாம் ஆண்டவரிடத்தில் கேட்கிறார், இது எப்படி எனக்கு நிகழும்? நீர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிற இந்த சம்பவமும் இந்த தேசமும் எனக்கு எப்படி உண்டாகும் என்று கேட்கிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னோடு நான் உடன்படிக்கை பண்ணுகிறேன். அந்த உடன்படிக்கைக்கு முன்பாக உறக்கமும் காரிருளும் ஆபிரகாமுக்கு உண்டாயிருந்தது. நம்முடைய வாழ்விலே உறக்கம் சுய நினைவற்ற பொழுதெல்லாம் காரிருள் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறது. இரவு உறக்கமாயிருக்கலாம், வாழ்வின் காலங்களில் காரிருளாயிருக்கலாம். அந்த உறக்கத்தையும் காரிருளையும் நாம் கடந்து வருகிற பொழுது வெளிச்சம் தீச்சுட்டியும் ஒளி பிளம்பும் உண்டாகி ஆண்டவர் நம்மோடு கூட உடன்படிக்கை செய்கிறார். நாம் ஆண்டவர் நம்மோடுதான் இருக்கிறார் என்று நம்பிக்கை நமக்கு நீதியாக எண்ணப்படுகிறது. ஏனெனில் ஆண்டவர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் நம்புகிற இந்த ஆண்டவர்தாம் நமக்கு ஒளியும் மீட்புமாய் இருக்கிறார். வாழ்வில் ஒளியும் நடக்க வேண்டிய பாதையை காண்பிக்கிறவரும் நமக்கு மீட்பு தருகிறவருமாக இருக்கிறார் என்று திருப்பாடல் நமக்கு கற்றுத்தருகிறது. ஆண்டவர் ஒருவரே நமக்கு நம்முடைய உயிருக்கு அடைக்கலமாய் இருக்கிறதினாலே நாம் யாருக்கும் அஞ்ச வேண்டாம், எதை குறித்தும் அஞ்ச வேண்டாம் என்று திருப்பாடல் இருபத்தி ஏழு நமக்கு மிக தெளிவாக கற்றுத்தருகிறது. ஏனெனில் நாம் மன்றாடுகிற பொழுது ஆண்டவர் நம்முடைய குரலை கேட்டு நம்மீது இரக்கம் கொண்டு அவர் நமக்கு நிச்சயமாக பதில் தருகிறார். பதிலை கேட்கிறதற்கான திராணி நம்மிடத்தில் இல்லை என்பதற்காக அவர் பதில் பேசவில்லை என்று பொருள் இல்லை. நீ பேசுகிறதெல்லாம் ஆண்டவர் கேட்கிறார், அவர் அதற்கு தக்க பதிலை தருகிறார். அவரிடத்திலே நாம் எப்படி பேச வேண்டும் என்கிறதனையும் அங்கே பாடலாசிரியர் சொல்லித் தருகிறார். அவரை உன் உள்ளத்தில் நாடு, அவர் முகத்தை உன் உள்ளத்தில் நாடு. அவர் முகத்தை நம் உள்ளத்தில் நாடுகிற பொழுது வாழ்வோருடைய நாட்டில் என்னென்ன நலன்களெல்லாம் உண்டாயிருக்குமோ அதெல்லாம் நமக்கு இந்த உலகத்திலும் உண்டாயிருக்கும்.
நாம் இப்பொழுது வாழ்கிறதல்லையா என்று கேட்டால் கனவில் இருக்கிறோம். இந்த வாழ்வு கனவு, வாழ்வு தாண்டினதே நிஜம். அந்த வாழ்வோரின் நாட்டின் நலன்களை நாம் ஆண்டவருடைய முகத்தை நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் தேடுகிற பொழுது கண்டடைகிறோம். அதைத்தான் முதல் வாசகத்தில் அப்ரஹாம் உறக்கத்திலும் காரிருளிலும் கண்டுகொண்டார். அதனாலே நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு அவர் தந்த வாக்குத்தத்தங்களை நாம் பிடித்திருக்கிற பொழுது அவருக்காய் காத்திருக்க வேண்டும். காத்திருப்பிலே உறுதியாயிருக்க வேண்டும். காத்திருப்பிலே வலிமை உண்டாயிருக்கிறது. மிக தெளிவாக வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. நம்முடைய நம்பிக்கையில் நாம் காத்திருக்க வேண்டும். நம்முடைய நம்பிக்கையில் நாம் உறுதி கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய நம்பிக்கை வலுவுள்ளதாக நம்மை மாற்றுகிறது. நாம் எதை நம்பியிருக்கிறோம்? கிறிஸ்துவை பின்பற்றினால் விண்ணகமே நம்முடைய தாய் நாடு, அங்கிருந்து கிறிஸ்து வருகிறார் என்று காத்திருக்கிறோம். விண்ணகம் என்றால் வேறு ஒரு உலகம் அல்ல, அல்லது மேலிருக்கிற உலகம் அல்ல. நம்முடைய நினைவில் நாம் அந்த விண்ணகத்திற்கு செல்ல முடியும். மனம் என்கிற விண்ணகம், மைண்ட் என்கிற விண்ணகம், உலகம் சாராத ஆவி நிலையில் இருக்கிற அந்த உலகம், அந்த விண்ணகமே நம்முடைய தாய் நாடு. நாம் கனவில் இருக்கிறோம். நினைவுக்குள்ளாய் போகிற பொழுது நாம் விண்ணகத்திற்குள்ளே போகிறோம். விண்ணகம் நம்முடைய தாய் வீடு. அங்கிருந்து கிறிஸ்து வருகிறார். நாம் விண்ணகத்திற்குள் போகிற பொழுதுதான் அவருடைய இறங்கி வருதலை நாம் உணர முடியும். அவருடைய வருகைக்காக நாம் நம்முடைய மனதில் காத்திருக்கிறோம். அப்படி நாம் காத்திருக்கிற பொழுது நம்முடைய உடல் மாட்சிக்குரியதாயும் அவர் சாயலாகவும் மாறும். இதுவே நம்முடைய நம்பிக்கை. நாம் ஆண்டவருக்காக காத்திருக்கிறோம். ஆண்டவருக்காக நம்முடைய நினைவிலும் மனதிலும் உள்ளத்தின் ஆழத்திலும் காத்திருக்கிறோம். அந்த காத்திருப்பின் நிமித்தம் நம்முடைய உடல் மாட்சிக்குரியதாகவும் அவருடைய சாயலாகவும் மாறுகிறது. நாம் அப்படி அவருடைய சாயலாகவும் அவருடைய மாட்சிமைக்குரியவர்களாகவும் மாறுகிற பொழுது இந்த உலகத்தில் காணப்படுகிற அனைத்து வல்லமையும் நமக்கு பணிந்திருக்கும்.
ஆபிரகாம் ஆண்டவருக்கென காத்திருந்த பொழுது உறக்கமும் காரிருளும் உண்டாகி அவர் மயக்கத்தில் இருந்தார். மயக்கத்தில் மாட்சிமையை கண்டார், அவருடைய சாயலை கண்டார். அங்கே அவருக்கு உடன்படிக்கை நிறைவேறிற்று. இந்த உலகத்தின் அனைத்து வல்லமைகளும் அவருக்கு பணிந்திருந்தது போலவே உனக்கும் எனக்கும் பணிந்திருக்கும். எப்படி நிச்சயமாக பணிந்திருக்க வேண்டுமெனில், நிலைத்த தன்மையோடு இருக்க வேண்டுமெனில் நாம் ஆண்டவருடைய உறவில் நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய உறவில் நிலைத்திருக்கிறதினாலே நாம் கிறிஸ்துவின் சாயலை பெறுகிறோம். ஏனெனில் நாம் காத்திருக்கிறது கிறிஸ்துவுக்காக. நம்முடைய மனதில் உள்ளத்தின் ஆழத்தில் காத்திருக்கிறோம். அப்படி காத்திருக்கிற பொழுது நம்முடைய சரீரம் மாட்சிக்குரியதாகவும் நம்முடைய தோற்றம் அவருடையதாகவும் மாற இந்த உலகத்தின் அனைத்து காரியங்களும் வல்லமைகளும் நமக்கு பணிந்திருக்கிறது. நாம் கிறிஸ்துவின் சாயலாக மாறுகிறோம். கிறிஸ்துவின் சாயலை உடையவன் இந்த உலகத்தில் உடையவன் அல்ல, மேலுலகத்தை சார்ந்தவனாயிருக்கிறான். அதைத்தான் நற்செய்தி வாசகம் மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த உருமாற்றத்தின் நிகழ்வை நாம் ஒரு நிகழ்வாக எடுத்துக்கொள்ளாமல் ஒரு ஊடகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பேதுரு, யோவான், யாக்கோபோடு ஆண்டவர் ஜெபிக்கும்படியாக வேண்டும்படியாக மலையேறுகிறார். பேதுரு என்கிற உரைத்த தன்மையோடும், யோவான் என்கிற அன்போடும், யாக்கோபு என்கிற பிடிவாதத்தோடும் நாம் நம்முடைய ஜெபத்தில் வேண்டுதலில் காணப்பட வேண்டும். நம்முடைய நம்பிக்கையில் நாம் காணப்பட வேண்டும். அப்படி நாம் நம்முடைய ஜெபத்தில் ஏறுகிற பொழுது, விண்ணகமே நம்முடைய தாய் நாடாய் இருக்கிறதினாலே அந்த நிலைக்கு நாம் ஏறுகிற பொழுது நம்முடைய தோற்றம் மாறும். நமக்கே நம்முடைய தோற்றம் மாறும். நம்முடைய ஆடை மின்னும், நம்முடைய செயல்கள் மின்னும். மோசே எலியாவோடு பேசுவோம். உலகத்திலே காரியங்களை எப்படி செய்ய வேண்டும் என்றும் மோசே எலியா ஆவிக்குரிய காரியங்களிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஆவிக்குரிய காரியங்களை எப்படி இந்த உலகத்திலே நடத்த வேண்டும் என்கிற விளக்கமும் ஞானமும் உண்டாகி எருசலேமின் நிறைவேறல் குறித்து கலந்து கொள்ளுகிறோம்.
சமாதானத்தில் நிலைத்திருந்து இந்த நிலை தாண்டி வேறொரு நிலைக்கு, வேறொரு உயர்வுக்கு, உயர்ந்த நிலைக்கு நாம் கடந்து போகிறோம். நிறைவேறல் குறித்து நாம் கலந்து கொள்ளுகிறோம். நம்முடைய வாழ்வு இந்த உலகத்தில் இருந்தாலும் இந்த உலகம் சாராததாய், ஆவிக்குரியதாய், விண்ணுலகம் சார்ந்ததாய் இருக்கும். அதைத்தான் பவுலும் அங்கே இரண்டாம் வாசகத்தில் சொல்லுகிறார். விண்ணகமே நம்முடைய தாய் நாடு. இப்படி நமக்கு சம்பவிக்கிற பொழுது அங்கே பேதுருவுக்கும் யோவானுக்கும் யாக்கோபுக்கும் நடந்தது நமக்கு நடக்கும். தூக்கம் உண்டாயிருக்கும், உறக்கம் உண்டாயிருக்கும், காரிருள் நம்மை சூழ்ந்து கொள்ளும். அது விலகும் பொழுது மாட்சி விளங்கும், தோற்றம் மாறும். உன்னுடைய நம்பிக்கை என்னவா இருக்கிறது என்கிறதனை பொறுத்தே உன்னுடைய வாழ்வு அமைந்திருக்கிறது. உன்னுடைய நம்பிக்கை என்ன? யாரை நம்பி இருக்கிறோம்? எதற்காக நம்பி இருக்கிறோம்? நம்முடைய வாழ்வு தேவனை போல இருக்கிறது. ஏனெனில் நாம் தேவ வடிவில் இங்கே வந்திருக்கிறோம். அவர் நம்மை அவரது சாயலாகவும் பாவனையாகவும் படைத்து அனுப்பியிருக்கிறார். நம்முடைய சரீரம் அவர் வாசம் பண்ணுகிற ஆலயமாயிருக்கிறது. நாம் நம்புகிறபடி நமக்கு நேருகிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், நாம் எதை நம்பியிருக்கிறோமோ அது நமக்கு நீதியாக கருதப்படுகிறது. நம்முடைய நம்பிக்கை என்பது நாம் ஆண்டவருடைய சாயல். ஆண்டவர் நம்முடைய நம்பிக்கையாய் இருக்கிறதினாலே அவரிடத்திலிருந்தே நமக்கு ஒளியும் மீட்பும் உண்டாயிருக்கிறது, ரட்சிப்பும் திடனும் உண்டாயிருக்கிறது. நம்முடைய நம்பிக்கை அப்படி இருக்கிறதினாலே நாம் கிறிஸ்துவின் சாயலை பெற்றுக் கொள்ளுகிறோம். மனிதனின் சாயல் அல்ல, கிறிஸ்து என்கிற மனிதனின் சாயலிலும் அல்ல, கிறிஸ்து என்கிற தேவ ஆவியின் சாயல். அதனாலே நம்முடைய தோற்றம் இந்த உலகத்திலே மாறும். நமக்கே நம்முடைய தோற்றம் மாறும். நம்முடைய தோற்றம் இந்த உலகம் தாண்டி வேறொரு உலகத்தில் அது உண்டாயிருக்கும். அது அவ்வுலகத்திலும் இவ்வுலகத்திலும் ஒத்ததாயிருக்கும். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் நல்ல வசனத்திற்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலே நாங்கள் வாசித்த வாசகங்கள் படி ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிற எங்களுடைய சந்ததி விண்மீன்களைப் போல பலுகி பெருத்து பாலும் தேனும் பொழிகிற கானான் தேசத்திலே வாழ்ந்து ஆண்டவர் எங்களை அழைத்து உடன்படிக்கை செய்திருக்கிறீர் என்கிறது நாங்கள் உணர்ந்து, நீரே எங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறதினாலே யாருக்கும் அஞ்சாமல் நீர் எங்களுடைய குரலை கேட்டு எங்களுக்கு செவி கொடுக்கிறீர் என்பதனை உணர்ந்து வாழ்வோரின் நாட்டின் நலன்களை நாங்கள் காண்கிற அளவுக்கு எங்களுக்குள்ளே மன உறுதியையும் வலிமையையும் காத்திருக்கிற தன்மையையும் தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அதனாலே நாங்கள் விண்ணகத்திலிருந்து வருகிற கிறிஸ்துவின் சாயலை பெற்று அவரை போல மாட்சியுரியவர்களாய் மாறி அவரை போல சாயலை பெற்று இந்த உலகத்தின் அனைத்து வல்லமைகளும் எங்களுக்கு பணிந்திருக்கிறதாய் ஆண்டவரின் உறவில் நிலைத்திருந்து தேவனோடு கூட இணைந்து உலகம் சாராத விண்ணுலகம் சார்ந்த மேல்நிலைக்கு நாங்கள் எங்களை கொண்டு செல்லுகிற அந்த ஞானத்தை நீர் எங்களுக்கு இந்த நாளிலே தருகிறதற்காய் நன்றி. ஏனெனில் நாங்கள் உம்மிலே நம்பியிருக்கிறோம், இப்படித்தான் எங்களுடைய வாழ்வு மேன்மையாய் இருக்கிறது என்று நாங்கள் உணர்கிறோம். அதனாலே அது எங்களுக்கு நடந்தே ஆக வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். எங்களுடைய ஜெபங்களை, வேண்டுதல்களை, உள்ளத்தின் ஆசைகளை கேட்டு நீங்க நிறைவேற்றுகிறதுனால உமக்கு நன்றி. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. சமாதானம்.